அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரி பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமா, இல்லை நம்மளோட நம்போதிரி பிடிக்குமா, இல்லை ஆவடியப்பனை பிடிக்குமா, இல்லை ஜமீன் குடும்பத்தாளுங்களை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ ரொம்பவும் சுவாரஸ்யமான விஷயம் என்ன நடந்துகிட்ருக்குன்னா, ஜமீன் அரண்மனையில் வந்து அதாவது கௌரி அம்மனோட கனகதுர்கை அம்மனோட தலவிருட்ச மரமான ஆலமரத்தோட வேர் வந்து தரையை பொளந்துட்டு வெளியே வந்தது தான். அதை வந்து நம்மளோட நம்பூதிரி சாமிக்கிட்ட சொன்ன மாதிரி ஒரு மஞ்சள் தண்ணியில் வந்து அந்த வேரை கட் பண்ணி வச்சுருந்தாங்க. காலையில் விடிய காலையிலேருந்து கோயிலுக்கு கொண்டு வந்து அந்த சொம்போட தண்ணியோடு வந்திருந்தாங்க. அப்போ நம்மளோட நம்பூதிரி துர்காவை வச்சு அந்த மரத்தை ஒரு வெட்டு வெட்டுங்க, இது வந்து கனகதுர்கை அம்மனோட ஆதி தலவிருட்சம், இதான பட்டு போயிருக்கு, இப்போ வந்து இதை வெட்டும்போது இந்த மரத்துல இருந்து தண்ணி வந்து பீச்சி அடிக்கும், அப்படி பீச்சி அடிக்கிற தண்ணி வந்து இங்கே சொம்பில் இருக்கிற தண்ணி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அதுபடி இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம்னு சொல்லிட்டு நம்மளோட ஜமீனாவுடைய பொண்ணு மொத்த பேருமே சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ அதுக்கு நம்மளோட அசோக்கும் துர்காவும் இல்லை எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி தானே செய்ய போகிறாரு, ஏன்னா புதுசாவாக செய்ய போகிறாரு, இது செஞ்சு தான் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்மளோட தலைவிருட்சத்துக்கிட்ட வந்து நம்மளோட துர்கா கிட்ட ஒரு கத்தியை கொடுத்து வெட்டுமா அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட துர்கா வெட்டும்போது அந்த மரத்துலேருந்து மஞ்சள் தண்ணி வந்து பீச்சி அடித்து மொத்த ஜமீன் குடும்பத்து ஆளுங்களையும் ஆச்சரியப்படுத்த வச்சிருச்சு நம்மளோட கனகதுர்கை அம்மன். அதுக்கப்புறமேட்டுக்கு சில உண்மையான விஷயங்கள்லாம் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாரு நம்பூதிரி. இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொம்பில் இருந்த தண்ணியை சத்யா டாக்டர்கிட்டேருந்து வாங்கி கீழே ஊற்றி காட்டினார். இதில் இருந்த தண்ணி ஏதாச்சும் இருக்கா பாருங்கள், இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பனுக்கு வந்து நம்பூதிரி வந்து நிரூபித்து காட்டிட்டார். அடுத்த விஷயம் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நம்மளோட நம்பூதிரி வந்து என்ன பண்ணாருன்னா, கனகதுர்கை அம்மனோட சக்தியை சீன்றபடி யாரோ ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க, அதனால் பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் வந்து அம்மனுக்கு வந்து கனகதுர்கை அம்மனுக்கு ஒரு மிகப்பெரிய குமுறல் இருக்குது, அவள் எதுவுமே அவள் மனசுக்குள்ளே இருக்கிறது எதுவுமே வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட நம்பூதிரி சொல்லிட்டு இருந்தார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.